சிற்றம்பலம் தின்னாருடைய சிவனியை போற்றி இன்னாட்டவருக்கும் இவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு கார்த்திகை மாத பார்க்க போறோம் அதற்கு பண்ணிக்கோங்க கார்த்திகை மாதத்துல என்னென்ன கிரகங்கள் முதல்ல மாறுவாங்க அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம் குரு பகவான் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி மீண்டும் அதிசார நிவர்த்தியாகி மிதன ராசிக்கு ஆகிறார் அங்கேயும் தான் இருக்க போகிறார் சுக்ரன் தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து பத்தாம் தேதி விருட்சக வீட்டுக்கு வருகிறார் செவ்வாயும் தன்னுடைய சொந்த வீட்டுல இருந்து இருபத்தி ஒன்னாம் தேதி தனுசு வீட்டுக்கு வருகிறார் அதே போல புதன் இருபதாம் தேதி பாத்துட்டீங்கன்னா விருச்சிகத்துக்கு வருகிறார் சனி பகவான் முக்கியமாக இந்த மாதம் வக்ரம் நிவர்த்தி அடைகிறார் பனிரெண்டாம் தேதி இதெல்லாம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கு அஹ் நான்கு கிரக கூட்டுச் சேர்க்கைகள் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா விருச்சிகத்துல சேரப்போகுது சூரியன் செவ்வாய் புதன் சுக்ரன் இந்த நாலு கிரகங்களும் ஒரு சிலருக்கு யோகத்தையும் ஒரு சிலருக்கு ஓரளவுக்கு பாதகத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு யாருக்கெல்லாம் நல்ல பலன்களும் யாருக்கெல்லாம் எப்படி கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்ம இந்த பதிவை பார்த்துக்கலாம் கும்ப ராசிக்கு உண்டான கார்த்திகை மாத பலன்களை பத்தி பாத்துக்கலாம் கும்ப ராசி ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் நிவர்த்தியாக போயிட இரண்டாம் வீட்டுல பனிரெண்டாம் தேதிக்கு மேல பணம் சார்ந்து இருந்த தடைகள் எல்லாமே விலக போகுது பொருளாதாரம் நல்லா இருக்கு போகுது அவமானப்பட்டு நின்னது எல்லாமே ஒரு வெளிச்சத்துக்கு வரப்போகுது ரொம்ப பேர் உங்களை மதிச்சிருக்கவே மாட்டாங்க அதெல்லாமே இப்ப மீண்டும் அந்த மதிப்பு மரியாதை திரும்ப வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் விரயங்கள் உண்டு சுபவிரயமாக இனி வரக்கூடிய காலகட்டங்கள் நடக்கும் அடுத்தது குரு பகவானும் பாருங்க ரெண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதியாகி அஞ்சாம் வீட்டுல வக்ரமாகி வரப்போகிறார் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இந்த பத்தொன்பதாம் தேதிக்கு மேல அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இங்கதான் வக்ரத்துல இருக்காரு ஆனாலும் பத்தொன்பதாம் தேதிக்கு மேல மீண்டும் அஞ்சாம் வீட்டுக்கு வந்துருவேன் சோ இது இது ரெண்டுமே ஓரளவுக்கு உங்களுக்கு கும்பத்துக்கு நன்மைகள் தான் இங்கிருந்தாலும் கடன் அடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் பண வரவு ஓரளவுக்கு கொடுத்துருப்பாரு அதற்கு மேலையும் பார்த்தீங்கன்னா ராசி உங்களுடைய ராசியை குரு பார்க்கறதுனால ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு நன்மைகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு தெய்வத்தினால் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்குண்டான அதீத வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் கடைசி நேரத்துல ஒரு தெய்வ கடாட்சம் உங்களுக்கு கிடைச்சி பண வரவு பொருளாதாரம் லாபங்கள் இதெல்லாம் அதிகமாக போகுது உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி பண்ண போறேன் உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகும் அடுத்தது மூணு மற்றும் பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பத்தாம் வீட்டிலே இருக்கார் நான்கு கிரகங்கள் இந்த மாசம் விருச்சக வீட்டில் அது உங்க ராசிக்கு பத்தாம் வீட்டுல தொழில் ஸ்தானத்துல இருக்கு பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் பத்தில் நான்கு கிரகங்கள் சுப கிரகங்களும் செயற்கையாக போகுது அசுப கிரகங்களும் செயற்கையாக போகுது அப்போ தொழில் ஸ்தான தொழில் ஸ்தானத்துல இருந்தால் உங்க தொழில் நல்லா இருக்க போகுது புதிய தொழில் தொடங்க போறீங்க தொழில இருந்து வந்த மந்த நிலைகள் எல்லாமே விலக போகுது தொழிலுக்குண்டான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க உங்க முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடைய போகுது கூட பிறந்த சகோதரர் உங்களுக்கு உதவி பண்ண போகிறார் அடுத்தது சுக்ரன் சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலு ஒன்பதாம் அதிபதி அவரும் பத்தாம் தேதிக்கு மேல பத்தாம் வீட்டுக்கு வந்தாடுறார் அப்போ தாய் தந்தையர் மூலமாக தொழில் அமைத்துக் கொள்வது தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது தாய் தந்தையர் கூட ஏதாவது தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கொடுப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ஆரோக்கியம் நல்லா இருக்கும் போது தாயினுடைய ஆரோக்கியம் தந்தையினுடைய ஆரோக்கியம் எல்லாமே நல்லா இருக்கு இந்த டைம்ல அடுத்தது பாருங்க புதன் பகவான் அஞ்சு எட்டு குடையவர் அவரும் பாத்துட்டீங்கன்னா இருபதாம் தேதி வரைக்கும் துலாத்திலையும் இருபதாம் தேதிக்கு மேல விருச்சிகத்துக்கு வரக்கூடிய இருக்கும் இருக்கும்போது நீங்க செய்த முற்பிறவியினுடைய நல்ல பலன்கள் எல்லாமே நடக்க போகுது இந்த மாசத்துல குழந்தைகள் மூலமாக பெருமை அடைய போறீங்க கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு ஒரு பெயர் புகழ் கிடைக்க போகுது நல்ல வாய்ப்புகள் கிடைக்க போகுது கலை கவிதை கட்டுரை கதை சார்ந்த விஷயங்கள் எழுப்பு சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே ஒரு கிரேடு கிடைக்க போகுது ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது அவரே உங்களுக்கு எட்டாம் அதிபதியும் உங்களுக்கு பத்தாம் வீட்டுல இருக்கும்போது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றப்ப சின்ன இழப்புகள் வரும் ஆனாலும் ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை அப்போ அவர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் தேதி இருபதாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டுல தான் இருக்கார் அப்போ உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இருபதாம் தேதிக்கு முன்னாடியே வைத்துக் கொள்வது என்பது நல்லது அப்போ நான்கு கிரகங்களும் உங்களுக்கு பத்தில் இருக்கிறார் அதோட ஏழாம் அதிபதி சூரியனும் பத்தில் இருக்கார் இப்ப கணவர் மூலமாக தொழில் செய்வது கணவருக்கு தொழில் அமைஞ்சு வருவது மனைவி மூலமாக தொழில் ஏற்பாடு செய்வது மனைவிக்கு தொழில் அமைந்து வருவது மனைவி சொத்துக்கள் கணவர் சொத்துக்கள் கிடைப்பது கேந்திராதிபதி கேந்திரத்தில் வருவது மிகுந்த யோகமே திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைக்குடி வர்றது நீங்க எதிர்பார்த்த வரன்கள் வர்றது இதற்குண்டான அதீத வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்ப கும்பராசிக்கு இந்த மாதம் நிச்சயமாக உங்க நல்ல கர்மா வேலை செய்ய போகுது நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க சனி வக்கர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு இருந்த பிரஷர் எல்லாம் குறைய போகுது தேவையில்லாத பழிபாவங்கள் எல்லாமே விலகிறதுக்குமான ஒரு வாய்ப்பை நிச்சயமாக சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு இந்த மாசம் நிச்சயமாக உண்டு அது குரு பகவானுடைய அனுகிரகம் நிச்சயமாக ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு நன்மைகளையே செய்வார் அப்படிங்கறதும் உங்களுக்கு எந்த மாற்றுக்கருக்கும் வேண்டாம் எல்லாமே உங்க ஜாதத்துல தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா நான் சொல்வதை விட இன்னுமே நல்ல பலன்கள் எல்லாமே நடக்கிறதுக்கு அதீத வாய்ப்புகள் உண்டு நன்றி இன்னும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திரு சிற்றம்பலம் தில்லையமலம் ஸ்ரீ நரசிம்ம திருடியில் சரணம் மிதன ராசிக்குண்டான கார்த்திகை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம் ராசி ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஐந்தாம் வீட்டுல இருபதாம் தேதி வரைக்கும் நல்ல அதிர்ஷ்டமான இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கார் நம்ம பொதுவாக மாத பலன்கள் எடுக்கும் பொழுது எல்லாமே அதிர்ஷ்டம் பணம் கொட்டும் அப்படிங்கிறத எடுக்கக்கூடாது இந்த மாசம் ஏதாவது ஒரு விஷயம்னு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் நீங்க எதிர்பார்த்த விஷயம்னு உங்களுக்கு கை கூடி வரும் இந்த விஷயத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க அது வருமா வராதா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்குமா அப்படிங்கிற விஷயம் எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா ராசி அதிபதி ஐந்தாம் தேதி குலதெய்வ ஸ்தானத்துல பொழுது நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நினைத்தபடியே நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்போ அவரை நாலாம் மதி அஞ்சல் பொழுது மனசு தெளிவா இருக்கும் சிந்தனைகள் சிறப்பா இருக்கும் எதை யோசிச்சு பண்ணீங்கனாலும் தெளிவா பண்ணுவீங்க அதே போல சந்தோஷங்கள் அதிகமா இருக்கும் உடம்புல இருந்து வந்த துன்பங்கள் விலகும் உடல்ல இருந்து வந்த நோய்கள் விலகும் அதே போல நாலு கூட அஞ்சல் இருந்து தாயினுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும் தாய்க்கு செஞ்சுட்டு வந்த மருத்துவ செலவுகள் இல்லாமல் விலக கொஞ்சம் குறையும் வீடு சம்பந்தப்பட்டதோ சொத்துக்கள் சம்பந்தப்பட்டதோ வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடந்துட்டு இருந்தாலும் அதெல்லாம் விலகும் அல்லது புதுசாக ஏதாவது ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது சூரியன் சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆறாம் வீட்டுல இருக்க ஒரு ஆறாம் வீட்டுல இருக்கிறது கொஞ்சம் முயற்சியை கொஞ்சம் எஃபோர்ட் பண்ணி செய்யணும் ஏன்னா மூணாம் இடத்துல பெரிய மறைவு ஸ்தானம் கிடையாது அதனால ஒரு ஆறாம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் கூட பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களை கொஞ்சம் நம்பாமல் இருப்பது நல்லது அல்லது அவர்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ சில மன கஷ்டங்கள் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு இருப்பினும் உங்க முயற்சி ஒரு முறைக்கு பல முறை பதினீங்கன்னா தான் நடக்கும் எடுத்த உடனே நடக்காது ஏன்னா மூணாம் படங்கிறது தைரியஸ்தானம் முயற்சி ஸ்தான அதிபதி அவர் ஆறுன்னு சொல்லக்கூடிய இடத்துல மறைகிறார் அதனால இப்ப வேலை தேடிட்டு இருக்கீங்க அது கடன் அடைக்கும்னு ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முயற்சியை அதிகப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பா எல்லாமே நடக்கும் அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான சுக்ரன் அஞ்சாம் வீட்டுல பத்தாம் தேதி வரைக்கும் இருக்கார் அஞ்சு குடையோர் ஐந்து இருக்கிறது மிகப்பெரிய யோகம் தெய்வ கடாச்சம் பெண் தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும் பெண்கள்னால உதவிகள் கிடைக்கும் அதே போல பாத்தீங்கன்னா பத்தாம் தேதிக்கு மேல விருட்சிகத்துக்கு வந்துடுவார் உங்களுடைய சுய தேவைகள் குடும்ப தேவைகள் குழந்தைகளுக்கு உண்டான தேவைகள் இதெல்லாம் பத்தாம் தேதிக்குள்ளேயே ஃபினிஸ் பண்ணிக்கோங்க அடுத்தது அவர் ஆறாம் வீட்டுக்கு வரும்பொழுது முழுக்க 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 எப்படி இருப்பாருங்க அஞ்சு குடையோர் ஆறுக்கு வரும்போது கொஞ்சம் குழந்தைகள் கிட்ட கவனமா இருக்கணும் குழந்தைகளுக்கு ஏதாவது நோய் நொடிகள் வரும் குடும்பத்துல சின்ன சின்ன ஒற்றுமை குறைவுகள் ஏற்படலாம் பேச்சால சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கறத காட்டுது அடுத்தது செவ்வாய் அவர் ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதி ஆறாம் வீட்ல இருக்கார் ஆறு செவ்வாய் செவ்வாய் யாருன்னா அவங்க ஜாதகத்துக்கு ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதி ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் ஆறாம் வீட்டிலே இருக்கிறார் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஜாதகம் எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் ஜெயிச்சு வந்தடலாம் கொஞ்சம் உடல்நிலையும் கொஞ்சம் சிறப்பா இருக்கும் இருப்பினும் கடன் வாங்காமல் இருப்பது நல்லது தேடி வரும் கடன் ஏதாவது வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது போல ஒரு சூழ்நிலைகளை கொண்டு வந்து கொடுக்கும் முடிந்த அளவுக்கு கடன் வாங்காமல் இருப்பது இந்த மாதம் நல்லது வயிறு சார்ந்த உபாதைகள் குடல் சார்ந்த உபாதைகள் அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதே போல நெஞ்சு எரியது எரிச்சல் ஆகுறது தொண்டையில புண்ணாகிறது எல்லாமே இந்த மாசம் உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும் உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம் இந்த மாசம் லாபங்களும் ஓரளவுக்கு நன்மைகளையே கொடுக்கும் ஏன்னா உங்களுக்கு பாத்துட்டீங்க அடுத்தது இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேல செவ்வா வந்து ஏழாம் வீட்டுக்கு வந்துடுவார் அப்ப பதினொன்றாம் தேதி ஏழுல இருக்கும்போது எப்படி கொஞ்சம் லாபத்தை கொடுத்தே தீரணும் அப்படிங்கிறது விதி அடுத்தது குரு பகவான் குரு பகவான் பார்த்துட்டீங்கன்னா ஒரு ஆசி வக்ரம் ஆயிட்டார் தொழில் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் தொழில் ரீதியாக பல நபர்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும் புதுசா தொழில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் ஏன்னா குரு வக்ரமாக இருக்கும் பொழுது கொஞ்சம் யோசிச்சு பண்றது தசாபுத்திகள் ஜாதகம் இதெல்லாம் பார்த்து செய்வது என்பது ரொம்ப சிறப்பு சனி பகவானும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வக்கரகதியில் இருக்கார் அப்போ சனி யார் உங்களுக்கு முழுக்க முழுக்க எட்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் அப்பாவுக்கு உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் இதெல்லாம் விலக போகுது கண்டங்கள் விலக போகுது தேவையில்லாம மன உளைச்சல்கள் அவமானங்கள் இதெல்லாம் இப்ப இருந்திருக்கணும் அதெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் சனி வக்கரமான ஜாதகமாக இருந்தால் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு யோகம் அப்படி வக்கரம் இல்லாத ஜாதகமாக இருந்தால் பனிரெண்டாம் தேதிக்கு மேல யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் மிதனராசிக்கு ஆறாம் வீட்டு நான்கு கிரகங்கள் கூட்டு சேர்க்கை ஏற்படுது ரொம்ப கவனமா இருக்கணும் ஆறாம் இடங்கிறது எதிரிகள் வழக்கு கடன் நோய் வேலை வாய்ப்பு இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு இடம் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நபர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் இப்ப கொடுக்குது இதெல்லாம் உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடும் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் சிற்றம்பலம் பிள்ளையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருவிடுக சரணம்